ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இடியாப்பம். நம்ம ரேஷன் பச்சரிசி மாவு சும்மா கழுவி காய வச்சு அரைக்கிற இடியாப்பத்துக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணாத பச்சரிசி மாவுலேயே எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக, அதுவும் மெயினாக இதில் மேலே ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ நேரம் காலையில் புழிஞ்சு வச்சுட்டு சாயங்காலம் சாப்பிடணும் அப்படின்னாலும் மேலே காஞ்சே போகாத அளவுக்கு எப்படி இந்த இடியாப்பம் செய்யலாம். இதில் நம்ம எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணல, எதுவுமே யூஸ் பண்ணல. ஆனாலும் மேலே பார்த்திங்கன்னா இந்த இடியாப்பம் காஞ்சே போகாத அளவுக்கு இந்த பாருங்கள், ஒட்டவும் ஒட்டாது, செம்ம சாஃப்டாக இருக்குது. சூப்பரான இந்த இடியாப்பம் எப்படி இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒட்டாத அளவுக்கு எப்படி நம்ம இடியாப்பம் செய்யலாம். இதில் முக்கியமான ஒரு பொருள் ஒன்று சேர்த்துருக்கோம். அந்த பொருள் சேர்த்து செய்கிறப்ப நீங்கள் பத்து மணி நேரம் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம், மேலே காஞ்சே போகாது. அப்படி என்ன பொருள் சேர்த்துருக்கோம் வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டத்துக்கான ஒரு இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். நம்ம இடியாப்பம் நார்மலாக வந்து நம்ம அரிசி வந்து கழுவி காய வச்சு ஊற வச்சு அரைச்சி சலிச்சு இந்த மாதிரியெல்லாம் பண்ணி செய்கிற மாதிரி இல்லாமல் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற நீங்கள் இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம், இல்லை வெறும் பச்சரிசி மாவு. நான் எடுத்துருக்கிறது வெறும் பச்சரிசி மாவு தான். நம்ம ரேஷனில் கொடுக்குற அரிசியை கழுவி காய வச்சு பவுட்ரு அடித்து வீட்டில் வச்சுக்குவோம் பாருங்கள், அந்த பவுட்ரு மட்டும்தான் இது. இது இடியாப்பத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் அரிசியெல்லாம் கழுவி காய வச்சு அரைச்சி வேக வச்சு எடுத்து எதுவும் பண்ணுற மாதிரியான இது எதுவுமே இல்லை. நார்மல் வெறும் பச்சரிசி மாவு தான் இது. அது ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம எப்படி இதை சாஃப்டாக, சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ச இடியாப்பம் வந்து சாஃப்டாக இருக்காது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுனாலே மேலே காஞ்சி போன மாதிரி ஆயிரும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நம்ம ஹோட்டலில் கடைங்கள்லாம் நீங்கள் இடியாப்பம் வாங்கினீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும், அப்படியே பஞ்சு போல் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸு, ஒரு பொருள் இதோடு சேர்த்து செய்ய போகிறோம். அப்படி செய்கிறப்ப இடியாப்பம் நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் காலையில் சுட்டு வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் நைட்டுக்கு வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கூட மேலே காஞ்சி போயே இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு கப்புக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதோட என்ன அந்த பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னு நினைக்கிற நீங்கள் கோதுமை மாவு இல்லை மைதா மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு போட்டோம்னா இடியாப்பம் கலர் மாறும். அதனால் கோதுமை மாவு அவாய்ட் பண்ணிட்டு மோஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் எடுத்துங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்துங்க. இப்போ இந்த ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்குவோம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இடியாப்பம் வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். செம சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை கரைச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம நார்மலாக இடியாப்பத்துக்கு வந்து தண்ணி வந்து சுடு தண்ணி ஊற்றி கிளறி எடுத்து வச்சுக்குவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா அடிகனமான ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நல்ல அடிகனமானது எதுவோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு பங்கு பவுடர் எடுத்திருக்கோம், அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை பங்குக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒன்றரை பங்கு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி கொதிக்கணும் அப்படின்னு எந்த இதுவும் இல்லை. தண்ணி நல்லா சூடானா போதும். நார்மலாக நம்ம இடியாப்பத்துக்கு வந்து தண்ணி சுடு தண்ணி ஊற்றி பிசைவோம்ல, பிசையாமல் இதிலேயே போட்டு நம்ம கிண்ட போகிறோம். அவ்வளோதான் செய்ய போகிறோம். இப்போ தண்ணி சூடாயிருச்சு. தலை தலைன்னு கொதிக்கணும்லாம் தேவையே இல்லை. இது தண்ணி நல்லா சூடானா போதும். சட்டியும் சூடாகி தண்ணியும் சூடானா போதும். இப்போ இதில் இந்த கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், கார்ன்ஃப்ளவரை இதில் ஊற்றியாச்சு. இப்போ இந்த இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும் தேவையில்ல. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நல்லா மேலே ஆவி வர்ற அளவுக்கு சூடாயிருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை இதில் கொட்டி கலந்து விட்டுடலாம். ஏன்னா நம்ம கையில் வந்து சூடான தண்ணி ஊற்றி கிளற முடியாதுங்கிறதுக்காக தான். பாருங்கள், டக்குன்னு இறுகிருச்சு. ஏன்னா தண்ணியும் சூடு, சட்டியும் சூடு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இடியாப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாம். ஃபுல்லாக எல்லா தண்ணியும் இழுத்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். தண்ணி எல்லாத்தையும் இழுத்து நல்லா கட்டியாயிருச்சு. இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி வச்சோம்னா அந்த நம்மளுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு கை ப பிசைகிற அளவுக்கு வர்றதுக்குள்ளார இன்னும் இறுகி கட்டியாயிரும். கரெக்டாக ஒன்றரை ஊற்றுங்க. அந்த கார்ன்ஃப்ளவருக்கு கரைச்ச கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளோதான். கரெக்டான அளவு அதாக தான் இருக்கும். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆகும். இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம பிசைய ஆரம்பிக்கலாம். மாவு இப்போயே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு ஆறினோன்னே நம்ம பார்ப்போம். பாருங்கள், சூடு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துருச்சு. இனி நம்ம வச்சு பிசையறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நீங்கள் ஒரு மணி நேரம் வச்சு நீங்கள் பண்ணணுன்னாலும் அப்படியே மேலே நார்மலாக நம்ம இடியாப்பம் இது மாவு பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னா மேலே காஞ்சி போய் இதாகும். இது சுத்தமாக காயவே காயாது. கரெக்டாக அந்த பாருங்கள், எல்லா பதமும் காஞ்சி, அதாவது நம்ம இடியாப்பத்துக்கு கரெக்டாக போடுற பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். லைட்டாக இப்படி தண்ணி தொட்டுக்கிட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எடுக்க போகிறப்போ ஒரு கட்டி கூட இல்லாமல் இருக்குது பாருங்கள், மேலே காஞ்சி போகலை. எண்ணெய் சப்போஸ் ஊற்றி பிசையணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிசைஞ்சிங்க. நான் எண்ணெய் கூட ஊற்றலை. கையில் தண்ணி தொட்டுட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக வரும். அதனால் அந்த அளவு தண்ணி மட்டும் நீங்கள் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்புக்கு மேலே தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க, அதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை நம்ம அடுத்து புளிய ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நான் புளியறதுக்கு இது வந்து இடியாப்பம் புளியறதுக்குன்னே உள்ள அந்த ஃபுட் கிரேடுக்கு உள்ள அந்த இது தான். இது வந்து அந்த நார்மல் பிளாஸ்டிக் இதெல்லாம் கிடையாது. இடியாப்பம் புளியறதுக்குன்னே இந்த பிளேட்டு இருக்குது. அந்த பிளேட்டில் தான் புளிய போகிறேன். இன்னொன்று தட்டு போட்டு புளிய போகிறேன். உங்களுக்கு எந்த இதில் விருப்பம்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் புளிஞ்சிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி மராச்சு இந்த நைஸ் கண்ணில் போட்டு புளியறதுனாலும் புளியலாம். இந்த மாதிரி நம்ம அந்த மெட்டல் எல்லாம் இருக்கும் பாருங்கள், இந்த இதில் இதுவும் நைஸான அச்சியாக தான் இருக்கும். ஆனால் இதை விட இன்னும் நைஸான அச்சு இது. ரெண்டுலேயுமே நம்ம எதில் புளியணும்னு விருப்பப்படுறீங்களோ அதில் புளிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம புளிஞ்சிருவோம். இதை இதுலேயும் புளிஞ்சு இதுலேயும் புளிஞ்சு எப்படி வருதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடு நான் அடுப்பில் தண்ணி போட்டு வச்சுட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு அடுப்பு, அதனால் சிம்மில் வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சோன்னே வச்சோம்னா தான் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு புளிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புளியறதுக்கு முன்னாடி எந்த அச்சு எடுக்கிறோமோ அதில் லைட்டாக இதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கலாம். ஏன்னா நிறைய ஒட்டாமல் வரும், இல்லைன்னா இதுலேயே நிறைய ஒட்டிக்கும். இப்போ இதில் மாவு போட்டு நம்ம லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு இதை இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வரும். வேணுங்கிற அளவுக்கு நம்ம இதில் போட்டு புளிஞ்சிட வேண்டியதான். இந்த பாருங்கள், இதில் புளிஞ்சு விட்ருக்கேன். நான் ஒரு கையில் புளிய முடியலைங்கிறதுனால இப்போ நான் புளிஞ்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த பாருங்கள், இதில் எவ்வளோ நைஸாக விழுந்திருக்குன்னு. அதே மாதிரி நான் இதில் புளிஞ்சிட்டு காட்டுறேன். தெரியுதா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு? ஈஸியாக புளிய வருது. ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்படணும்னு தேவையில்லை. என்னால் ஒரு கையில் புளிய முடியலைங்கிறதுனால தான் உங்கள்கிட்ட நான் புளிஞ்சு காட்டுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக ஒயிட்டாக எப்படி வந்திருக்குன்னு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். இதை உள்ளார வச்சிடலாம். புளியறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காது. நம்ம இடியாப்பம்னா புளியை கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் நிறைய பேர் இடியாப்பமே புளியை இது பண்ணுவோம். ஆனால் இந்த மாவு வந்து உங்களுக்கு சுத்தமாக கையை கொஞ்சம் கூட வலிக்காத அளவுக்கு இப்படி புளிஞ்சு லைட்டாக புளிஞ்சா கூட டக்குன்னு விழுகிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு செம சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுலேயும் புளிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். புளிஞ்சு வச்சாச்சு. இப்போ அது வெந்தோடனே இதை எடுத்து நம்ம வச்சு அது எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வந்துருச்சு.
பாருங்கள், சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த தட்டுங்களையும் வச்சிடலாம். இது நல்லா நம்ம ஆறட்டும். எப்படி இட்லிக்கு ஆற விடுவோமோ அதே மாதிரி இதை ஆறட்டும். அந்த தட்டெல்லாம் வேக வச்சு எடுத்துடலாம். இதே இட்லி பானையில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருவோம் நம்ம எல்லாத்தையும். பாருங்கள், எல்லாமே வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குங்கிறத பார்ப்போம். பாருங்கள், துணியில் ஒட்டாமல் அப்படியே அப்படியே எடுத்தாலே வருது பார்த்திங்களா? நம்ம இட்லி எப்படி எடுத்தால் வருமோ அதே மாதிரி அப்படியே அப்படியே வருது பாருங்கள். செம சாஃப்டான ஒரு இடியாப்பம் ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சு வந்து சாப்பிட்டீங்கன்னாலும் கொஞ்சம் கூட மேலே காஞ்சி போயிருக்காது. துணியில் எதுவுமே ஒட்டலை பாருங்கள். எப்படி ஒட்டாமல் வந்திருக்கோ அதேமாரி சுத்தமாக வந்து மேலே வந்து வர வர வரன்னு காஞ்சும் போகாது. அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், தெரியுதா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு? இந்த அளவுக்கு மேலே காஞ்சி போகாத அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். பிளாஸ்டிக்கில் நீங்கள் சில்வர் இந்த மாதிரி போட்டிங்கன்னா சில்வரில் என்ன பண்ணுங்கன்னா எண்ணெய் தடவுறதுனா தடவிக்கிங்க, சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ நைஸாகவும் அந்த இதில் பெ புழிஞ்சதில் இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். நார்மலாக நம்ம புளியறதுக்கும் இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் புளியறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். ஏன்னா செம்ம சாஃப்டாக மேலே கொஞ்சம் கூட இது இல்லாமல் அப்படியே அழகாக எடுத்தால் வர்ற மாதிரி இப்படி உழுவுற மாதிரி தான் இது ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா? எதுவுமே இதுலேயும் ஒட்டலை பாருங்கள். துணியில் ஒட்டாத மாதிரி இதுலேயும் எதுவுமே ஒட்டலை. சூப்பரான ஒரு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.